எஸ், வணக்கம் மாஸ்டர். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம திருவருட்பயனில் ஐந்தெழுத்தருள் நிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எதுக்காக நம்ம வந்து இந்த ஐந்து எழுத்தை வந்து நாம் ஓதணும் அல்லது சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இங்கே சொல்கிறாங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அருள்நிலையாகிய இந்த உயிர் விளக்கத்தை அடைந்தோர் அதன் பின் நிட்டை கூடலாகிய இன்பொரு நிலையை எய்த மாட்டாத போது அதனை எய்ததற்கு துணையாக இருப்பது ஐந்தெழுத்து மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஞானத்தில் மூன்றாவது நிலை இருக்கு இல்லையா, அதாவது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். அந்த தெளிதல்ங்கிற நிலை அல்லது இந்த அருள்நிலை அல்லது திருவருள் நிலை அல்லது சிவயோகம் அல்லது உயிர் விளக்கம், இதெல்லாமே ஒரே இதை தான் சொல்லுது. அப்போ இந்த அருள் நிலையாகிய இந்த உயிர் விளக்கத்தை அடைஞ்சவங்க அதுக்கு அடுத்த நிலை என்னது? நிட்டை கூடல். அந்த நிட்டை கூடலாகிய அந்த இன்புறு நிலையை எய்த மாட்டாத போது, அவங்க திருவருள் நிலையில் இருக்காங்க, அடுத்த நிலை நிட்டை கூடலுக்கு அவங்க போக முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அதனை எய்துவதற்கு, அந்த நிட்டை கூடலுங்கிற நிலையை எய்துவதற்கு துணையாய் இருப்பது இந்த ஐந்தெழுத்து மந்திரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐந்தெழுத்து அருள்நிலை அப்படின்னா அது என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐந்தெழுத்து தன்னை உணர்வாருக்கு அருளும் முறைமை அப்படின்னு அதனுடைய பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஐந்தெழுத்து அருளுதலாவது அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த திருவருளை பற்றச் செய்து முக்திக்கு வழிகாட்டுதல். அப்போ திருவருளை நிற்க வச்சு அதன் மூலம் அந்த முக்திக்கு வழிகாட்டக்கூடியது இந்த ஐந்தெழுத்து மந்திரம் அல்லது இந்த ஐந்தெழுத்து அருள்நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பக்குவம் எய்தி அந்த உணர்வுனால இந்த திருவைந்தெழுத்தினுடைய பொருளை நாம் உணர உணர அந்த திருவருள் வியாபகத்தில் ஒடுங்கி இருக்கக்கூடிய அந்த நிட்டை கூடுவது ஆகும். பக்குவம் எய்திய உணர்வினால் திருவைந்தெழுத்தினுடைய பொருளை உணர உணர திருவருள் வியாபகத்தில் ஒடுங்கி இருக்கும் அந்த நிட்டை வந்து கூடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து இன்னொன்று வந்து சொல்கிறாங்க என்னென்னா, எப்படி இந்த திருவைந்தெழுத்து நமக்கு வந்து துணை புரியுது அப்படிங்கக்கு இங்கே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. அந்த திருவைந்தெழுத்து இந்த உயிர்களை பிறவி கடலில் நின்றும் கரையேற்றுகின்ற புனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தர் நடுக்கடலில் தனியே விழுந்து தவிக்கிறான். வந்து அந்த கை சலைக்கு அவன் நீந்தி வர அவனை நீந்தியும் அவனால் கரை காண முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பேரலைகள் மாறி மாறி அங்கே எழுந்து அவனை வந்து அலைக்கழிக்குது. அதே மாதிரி இந்த கடுங்காற்றும் அங்கே வந்து சுழன்று அங்கே அடித்து கொண்டு இருக்குது. அப்போ அந்த சூறாவளியில் அகப்பட்டு அவன் நிலை தடுமாறுறான். அங்கே ஆளையே விழுங்கக்கூடிய அந்த சுறா மீனும் பசியோடு அங்கே திரியுது. சரிங்களா? அந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்குது.
அந்த அதாவது பிறவி கடல் அப்படிங்கிற அந்த கடலில் உள்ளதாக அவங்க உருவப்படுத்தி சொல்கிறாங்க. அப்போது அங்கே ஆணையை விழுங்கக்கூடிய சுறாமீன் பசியோடு தெரிகின்றன. அவற்றின் வாய்ப்படும் அந்த அவற்றினுடைய வாயில் படக்கூடிய நிலையில் அவன் இருக்கான். இங்கே அலை வீசுது, சூறாவளி காற்று வீசுது, அங்கே சுறாமீன் பசியோட வாயை திறந்துக்கிட்டு இருக்குது, இந்த கடலில் அவன் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் இந்த சுச்சுவேஷன். அப்போ இந்த பிழைக்கும் வழி அவனுக்கு தெரியல. அப்போ இந்த இக்கட்டான நிலையில் எங்கிருந்தோ ஒரு படகு வந்து சேருது. அப்போ அவனுக்கு அது எப்படி இருக்கும்? அந்த நிலையில தான் இருந்ததாக மணிவாசகர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிறவி அப்படிங்கிறது அந்த பிறவி தான் இந்த இடத்துல கடலுக்கு உருவப்படுத்தியிருக்காங்க. பிறவி தான் கடல். துன்பங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த துன்பங்களே அலைகள் அப்படின்னு அதுக்கு உருவப்படுத்துகிறாங்க. அந்த மகளிர் மயக்கம் இருக்கு இல்லையா, அதுதான் சுழன்றடிக்கக்கூடிய அந்த சூறாவளிக்கு ஓமையை சொல்கிறாங்க. காமமே அந்த சூறா மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவற்றுக்கு இடையே அகப்பட்ட தன்னை கரையேற்றும் புனையாக திருவைந்தெழுத்து அமைந்தது என்றும் அதனை துணையாக பற்றி கொண்டதாகவும் மாணிக்க வாசகர் சொல்கிறார். அப்போது எதிலெல்லாம் நான் பிழைச்சி வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லுவார் திருவாசகத்தில். பெண்ணால் நான் பெண்ணிட்ட இருந்து பிழைச்சி வந்தேன், கல்வியில் பிழைச்சி வந்தேன் அப்படிலாம் சொல்லுவார் இல்லையா. இப்போ அந்த மாதிரி காமத்திலேருந்து பிழைச்சி வந்தேன் இப்படிலாம் ஒரு இந்த திருவாசகத்தில் வரும். அப்போ இந்த மாதிரியிலருந்துலாம் தப்பிச்சு பொழைச்சி வர்றதுக்கு எது துணையாக இருந்துதான் அந்த திருவைந்து எழுத்து அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அந்த உயிர்கள் பிறவி கடலில் வீழ்ந்திருக்கு. அவை ஆணவ மலமாகிய வலிய அந்த கல்லோடு சேர்த்து கட்டப்பட்டு அந்த கடலில் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு இவங்க எடுத்துக்காட்டு காட்டுறாங்க. அதாவது உயிர்கள் அந்த பிறவியாகி இந்த கடல் பிறவி கடலில் வீழ்ந்துட்டு உயிர்கள் விழுந்திருக்கு. அது வெறுமனையாக விழுந்திருக்கு இல்லை, அந்த ஆணவ மலமாகிய வலிய கல்லோடு சேர்த்து கட்டப்பட்டு அந்த கடலில் விழுந்திருக்கு, தள்ளப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ அவற்றை கல்லோடு பிணித்து கட்டிய அந்த கயிறு எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இரு வினைகள் தான் அந்த கயிறு. ஆணவங்கிற கல், அந்த கல்லை ஒரு கயிறில் கட்டி இதை போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கயிறு எதுன்னா அந்த இருவினையை அங்கே உருவப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த நிலையில் அவ்வுயிர்கள் ஆழ்வது அன்றி நீந்தி கரை சேர்வது எங்கே? அப்போ இப்படி கல்லை கட்டி கயிறில் கல்லை கட்டி நம்மளை அதோட உயிரை சேர்த்து கடலில் கொண்டு வீசினாங்கன்னா அந்த உயிர்கள் எப்படி அது மேலே வந்து அது வந்து எப்படி வரும்? அந்த நீந்தி கரை சேர்க்க முடியுமா? அதால் நீந்தி கரை சேர முடியல. இப்படிப்பட்ட உயிர்களை காப்பாற்றி கரை சேர்க்க வல்ல தோணியாக இருப்பது இந்த திருவைந்து எழுத்து அப்படின்னு பெரிய புராண ஆசிரியர் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இருவினை பாசம் மும்மலக்கள் ஆர்த்திட வரு பவ கடலில் வீழ் மாக்கள் ஏறிட அருளும் மெய் அஞ்செழுத்து என்பது அவரது வாக்கு அப்படின்னு வந்து அவங்க இந்த பாட்டில் உள்ளதை சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐந்தெழுத்தை வந்து அப்போ இப்போ ஐந்தெழுத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியும் இல்லையா? அது எதுக்கெல்லாம் நமக்கு உதவிது, இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் வந்து கணிக்கும் போது அல்லது சொல்லும்போது நமக்கு எந்த வகையிலெல்லாம் அது வந்து உதவி செய்யுது, துணை புரியுது, பாதுகாப்பாக இருக்குது, அந்த பிறவி கடல்லேருந்து நீந்தி கரை சேர்க்கைக்கு எப்படி உதவுதெல்லாம் நமக்கு காட்டுறாங்க.
அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஐந்தெழுத்தை வந்து எழுத்தை அழுத்தும் எழுத்து அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த ஐந்தெழுத்தை எழுத்தை அழுத்தும் எழுத்து அப்படின்னு இங்கே வந்து திருமூலர் சொல்கிறார், குறிப்பிடுகிறார் திருமூலர். இப்போ முதல்ல உள்ள அந்த எழுத்து அப்படிங்கிறது இந்த ஊழ்வினையை குறிப்பதாக சொல்கிறாரு. எழுத்தை அழுத்தும் எழுத்து. அப்போ அந்த முதல்ல வரக்கூடிய இந்த எழுத்துன்னு வருது இல்லையா, அது வந்து நம்மளுடைய ஊழ்வினையை அவர் குறிக்கதாக சொல்கிறாரு. உலக வழக்கில் அதனை நாம் தலையெழுத்து அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த ஐந்தெழுத்து வந்து அயன் எழுதிய தலையெழுத்தையே அடக்கி விடுமாம். இப்போ நம்ம ஐந்தெழுத்தை நம்ம சொல்லும்போது நம்ம பிரம்மா எழுதிய அந்த தலையெழுத்தையே அது வந்து அடக்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஊழ்வினை உயிரை வருத்தாது வந்து போகும்படி செய்யும். இப்போ ரொம்ப நம்மளை வந்து அது தாக்காது. இப்போ நம்ம ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் சொல்ல சொல்ல நமக்கு வரக்கூடிய நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த ஊழ்வினை இருக்கு இல்லையா, அது வந்து உயிரை வருத்தாது வந்து போகும்படி அது செய்யும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்முடைய ஆசிரியர் உமாபதி சிவமும் ஊழ்வினை திருவைந்தெழுத்தை ஊதுவாரை நலியா அப்படின்னு சிவபிராசன் உள்ள அவர் சொல்கிறாரு. அப்போ அஞ்செழுத்து அருளினாலே வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவே அப்படிங்கிறது அவருடைய கூற்றாக இருக்குது. தேவார அருளாசிரியன்மார் அஞ்செழுத்தினுடைய சிறப்பினை இந்த மாதிரி நமக்கு பலவாறாக எடுத்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த ஐந்தெழுத்தில் வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துமே ஒரு நுண்பொருளை குறித்து நிற்கிது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? இந்த ஐந்தெழுத்தில் சிவாய நம அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐந்தெழுத்தில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு நுண்பொருளை குறித்து நிற்கும். இப்போ சீனா சிவனை குறிக்குது, வா அப்படிங்கிறது சிவனது அருள் சக்தியை குறிக்குது, யா அப்படிங்கிறது உயிரை குறிப்பதாகவும், அந்த நமல உள்ள நா இருக்கு இல்லையா, அது வந்து துரோதான சக்தி. அதாவது இந்த துரோதான சக்தியில் மாயை கண்மங்களும் இதனுள் அடங்கும். மா அப்படிங்கிறது இந்த ஆணவ மலத்தை குறிக்குது. அப்போ சிவ என்பது பதியையும், இப்போ சிவன், வாங்கிறது அவருடைய அருள் சக்தி. அப்போ ரெண்டுமே பதி தானே, இறைவன் தானே. சிவ என்பது பதியையும், யா என்பது பசுவையும் அதாவது உயிரையும், நம என்பது பாசத்தையும் இங்கு குறிக்கி. அப்போ இந்த நடுவில் உள்ள பசு சிவாய நம இல்லையா? அப்போ சிவாவுக்கும் அந்த நமக்கும் நடுவில் அந்த யா இருக்குது இல்லையா? அப்போ நடுவில் உள்ள இந்த பசு, பசுங்கிறது உயிரை குறிக்கி. அப்போ நடுவில் உள்ள இந்த பசு இரு பக்கமும் சென்று பாசத்தோடும் பதியோடும் சாரும் தன்மை உடையது அப்படின்னு. ஏன்னா அது அங்கேயும் சாயும் இங்கேயும் சாயும் இல்லையா? அதை தான் அங்கே சொல்கிறாங்க அந்த உயிர். இனி வேறொரு வகையில் இதை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ ந அப்படிங்கிறது என்ன? இப்போ நமசிவாய அப்படிங்கிறது இப்போ சிவாய நமக்கு சொன்னாங்க. இப்போ நமசிவாயவை எப்படின்னு சொல்கிறாங்க. ந அப்படிங்கிறது இந்த உயிர் மாயையில் அடைஞ்சு நிற்கக்கூடிய அந்த சகல நிலை. சரிங்களா? ந அப்படிங்கிறது யூஸ்வலாக ந அப்படிங்கிறது துரோதான சக்தி, அந்த மாயை கண்மங்கள்லாம் இதனுள் அடங்கும்னு அதை சொன்னாங்க. அப்போ இந்த நங்கிறது மாயை தானே, அந்த மாயையில் அடைஞ்சு நிற்கக்கூடிய சகல நிலை. இப்போ நாமெல்லாம் இந்த உயிர்கள் இப்போ மாயையில் அடைஞ்சு நிற்கக்கூடிய சகல நிலை தான் நாம இப்போ இருக்கக்கூடிய நிலை. அது இந்த ந வந்து குறிக்குது. சரிங்களா? அந்த நகாரம் ந.
அப்போ இந்த நங்கிறது உயிர் மாயையில் அழுந்தி நிற்கும் சகல நிலை. மா அப்படிங்கிறது என்னது? உயிர் ஆணவ மலமாகிய அறியாமையில் அழுந்தி நிற்கும் கேவல நிலையை குறிக்கிறதா சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இங்கே மாங்கிறது ஆணவ மலத்தை குறிக்கும். இந்த ஆணவ மலமாகிய அந்த அறியாமையில் அழுந்தி நிற்கக்கூடிய அந்த கேவல நிலையை குறிப்பதாக வேறொரு வகையிலேயே நமக்கு இங்கே உதாரணம் காட்டுறாங்க. அடுத்தது என்னன்னா வா. வா அப்படிங்கும்போது என்னது? திருவருள். உயிர் வந்து திருவருளை அழுந்தி நிற்கக்கூடிய துரிய அருள் நிலை அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம பார்த்துருப்போம் உயிரினுடைய இந்த நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்துருப்போம். அது வந்து அதனுடைய அவத்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல நிலை, கேவல நிலை, அப்புறம் வந்து துரிய நிலை, துரியாதீத நிலை அப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த இதை வச்சு அவங்க வந்து இந்த மாதிரியும் நமக்கு வந்து பிரித்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வா அப்படிங்கிறது உயிர் திருவருளை அழுந்தி நிற்கக்கூடிய துரிய அருள் நிலை. சரிங்களா? துரிய நிலை, அதான் துரிய அருள் நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சி அப்படிங்கிறது இந்த உயிர் சிவத்தில் அழுந்தி நிற்கும் துரியாதீத ஆனந்த நிலை. அது வந்து துரியாதீத நிலை, சிவத்தோடு அழுந்தி நிற்கக்கூடிய நிலை துரியாத நிலை அல்லது ஆனந்த நிலை, எது வேணாலும் சொல்லிக்கலாம். சரிங்களா? எனவே இந்த உயிர் பாசத்தை சார்ந்து சகல கேவலங்களையும் பதியை சார்ந்து அருள்நிலை ஆனந்த நிலைகளையும் அடைவது என்பது இங்கு விளங்கும். அப்போ அது பாசத்தை, ஏன்னா நடுவில் இருக்குது அந்த யா சிவாய நம, அதில் அந்த யா அப்படிங்கிற அந்த பசு அல்லது அந்த உயிர் நடுவில் இருக்குது. அப்போ இந்த பக்கத்தில் சிவ இருக்குது, அந்த பக்கத்தில் நம இருக்குது, நடுவில் யா இருக்குது இல்லையா? அப்போ அந்த உயிரானது பாசத்தை சாரும்போது இந்த சகல கேவலங்களை, அது கேவலங்களையும், பதியை சாரும்போது அதாவது சிவ அதை சாரும்போது அருள்நிலை ஆனந்த நிலைகளையும் இது அடையுது அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்காக நம்ம ஐந்தெழுத்தை ஓதணும், அந்த ஐந்தெழுத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அது எப்படியெல்லாம் நமக்கு துணை புரியுது, அதெல்லாம் சொல்லிட்டு அந்த ஐந்தெழுத்தை வந்து நம்ம ஓதுனால நம்முடைய ஊழ்வினை அந்த உயிரை வருத்தாது வந்து போகும்படி அது செய்யும் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து ஆசிரியர் நமக்கு காட்டுறாங்க. ஐந்தெழுத்தினுடைய ஒவ்வொரு எழுத்துமே ஒரு நுண்பொருளை குறித்து நிற்கும்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் அதற்கான நமக்கு பொருளையும் சொல்கிறாங்க. சீக்குன்னா என்னது, சவா இதை குறிக்குது, யா நா மா சிவாய நமல எப்படி, அதே மாதிரி வேறொரு வகையிலேயே அதை நமக்கு எடுத்து காட்டுறாங்க. சகல நிலையை நான் வந்து சகல நிலையை குறிக்கி அந்த நம சிவாய அப்படிங்கிறதுல நாங்கிறது சகல நிலையை குறிக்கி, மாங்கிறது கேவல நிலையை குறிக்கி, வா அப்படிங்கிறது துரிய அருள் நிலையை குறிக்கி, சீங்கிறது ஆனந்த நிலையை குறிக்கி. அப்போ அந்த உயிர் பாசத்தை சேரும்போது இந்த சகல கேவலங்களையும், இந்த பதியை சேரும்போது வாசி அல்லது சிவா அப்படிங்கிற அதை பதியை சார்ந்து நிற்கும்போது இந்த அருள்நிலை ஆனந்த நிலைகளையும் அடைவது அப்படிங்கிறத இங்கே நமக்கு காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.